அன்பான சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் இனிய மகிழ்ச்சியான உற்சாகமான வணக்கம். நம்முடைய எபிசோடு ஒன்னொன்னுலையும் நாம் வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான வாழ்க்கை நெறிமுறைகள் என்ன, வெற்றி பெறுவதற்கு தேவையான விஷயங்கள் என்ன, சூட்சமங்கள் என்ன, இதைத்தான் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்த்துக்கிட்டே வரோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து மக்கள் மத்தியில் மிக பெரிய வரவேற்பு கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றி. இப்போ இன்னைக்கு வாழ்க்கையில் வெற்றி பெற்ற அனைத்து நபர்களும் தவிர்த்த ஒரு விஷயம் என்ன, ரொம்ப உறுதியாக கடைப்பிடித்த ஒரு விஷயம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோங்க. இப்போது வாழ்க்கையில் வெற்றி அடையணும் அப்படின்னா இதை நீங்கள் பண்ணினீங்கன்னா வெற்றி அடைவதற்கு தேவையான அனைத்து ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்குங்க. வெற்றி பெறுவதற்கு கண்டிப்பாக உழைப்பு தேவை இல்லைங்களா? உழைக்காம யாராவது வெற்றி பெற முடியுமா? ஸோ அந்த உழைப்பிற்கு ஆற்றல் நமக்கு தேவைங்க. நம்முடைய ஆற்றல்களை எப்படி வழிமுறைப்படுத்தி சேமித்து நம்முடைய வெற்றியை நம்ம அடையிறதுக்கான வழிமுறைகளில் ஆற்றலை செலவு பண்ணணும். இதுதாங்க இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம். இப்போ வெற்றியாளர்கள் கடைப்பிடித்த தவிர்த்த ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சினம், கோபம். சினம் கொள்ளாமை, கோபத்தை தவிர்த்தல், இந்த ஒரு குணத்தை வந்து எல்லா வெற்றியடைந்த நபர்களும் மிக சரியாக கடைப்பிடிச்சிருக்காங்க. நீங்கள் நுட்பமாக வெற்றியடைந்த அனைத்து நபர்களுடைய வாழ்க்கை வரலாறையும் எடுத்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த விஷயம் உங்களுக்கு தெளிவாக புலப்படும். இப்போ நம்முடைய உடல் ஆற்றல் இருக்கு இல்லைங்களா, அந்த உடல் ஆற்றல் வந்து எந்த மாதிரி செயல்படுது, எந்தெந்த வகைகளில் அது சேமிக்கப்படுது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நடைமுறையில் நம்ம என்னங்க பண்ணுறோம்? சேமிப்புங்கும்போது பணத்தை தான் நம்ம சேமிக்கிறோம். பொதுவாக எல்லாருடைய மைண்ட்லையும் சேமிப்புன்னு சொன்னால் பணம் சேமிக்கிறது மட்டும்தான் முதல்ல அவங்க மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகும் இல்லைங்களா?
ஆனால் இந்த பணம் சேமிக்கும் போது நம்ம என்ன பண்ணுறோம்? குறுகிய கால சேமிப்பு, நீண்ட கால சேமிப்பு, ரெண்டு விதமாக நம்ம சேமிக்கிறோம். வாழ்க்கை நடைமுறையில் இது ஒவ்வொருத்தருமே நம்ம பழக்கப்படுத்திக்கிட்ட ஒரு விஷயமா தான் இன்றைக்கி இருக்கும். குறுகிய கால சேமிப்புன்னா என்னங்க? அடுத்த வருஷம் ஒரு செலவினம் இருக்கும். அடுத்த வருஷம் பையன் காலேஜ் போவான், பொண்ணு காலேஜ் போவான் போவாங்க. அப்போது அவர்களுடைய கல்லூரி ஃபீஸ்க்காக, படிப்பு செலவுக்காக ஒரு தொகையை நம்ம சேமிப்போம். அது குறுகிய கால சேமிப்பு. நமக்கு ஒரு பொண்ணு இருக்கா, பத்து வயசு ஆகுது, இருபத்தஞ்சி வயசுல கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். கல்யாணத்துக்கு பத்து லட்சம் இருபது லட்சம்னு பெரிய அளவில் செலவு வரும். அப்போது அந்த பெரிய தொகையை நீண்ட கால அடிப்படையில் சேமித்து வைப்போம். பத்து வயசுல இருந்தே பொண்ணுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நகை சீட்டெல்லாம் போட்டு நகையெல்லாம் சேர்த்து அந்த பொண்ணுக்கு இப்போ செய்ய வேண்டிய நகைகளை எல்லாம் முன்கூட்டியே சிறுக சிறுக செஞ்சு சேமித்து வைப்போம். அதே மாதிரி திருமணத்துக்காக கூடிய பெரிய ஒரு செலவினங்களை நம்ம எதிர்கொண்டு அந்த செலவினங்களுக்காக நம்ம வந்து நீண்ட காலத்தில் சேமித்து வைப்போம். ஒரு பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம். இது வந்து குறுகிய கால சேமிப்பு, நீண்ட கால சேமிப்பு. இதையெல்லாம் எதுக்கு நான் சொல்கிறேன் அப்படின்னாங்க, உங்களுக்கு எளிதாக புரியும் அடுத்து நான் சொல்லக்கூடிய விஷயம் என்ன அப்படிங்கிறது. நம்முடைய உடல் இருக்கு இல்லைங்களா, இதுவும் இதே மாதிரி குறுகிய கால சேமிப்பு, நீண்ட கால சேமிப்புன்னு ரெண்டு அடிப்படை சேமிப்பு முறைகளை கடைபிடிக்குதுங்க. இது உங்களுடைய உடலியல் செயல்பாடுகளை வந்து உற்று நோக்குனீங்க அப்படின்னா இந்த விஷயத்தை உங்களால் புரிஞ்சுக்க முடியுங்க. நம்ம தினமும் உணவு மூலமாகவும் நம்ம நுகரும் காற்று ஆக்சிஜன் மூலமாகவும் நமக்கு கிடைக்கக்கூடிய ஆற்றல்களை உடம்பு என்ன பண்ணுது அப்படின்னாங்க, அன்றாட தேவைகள் தேவைகளுக்கு நம்ம நம்ம ஆற்றலை செலவழித்தது போக மிச்சம் இருக்கக்கூடிய ஒரு சேமிப்பை, ஒரு உபரி ஆற்றலை அது லிவரில் சேர்த்து வைக்குதுங்க. அது வந்து குறுகிய கால சேமிப்பு. நீண்ட கால சேமிப்பு அப்படின்னாங்க அது எங்கே சேர்த்து வைக்குது அப்படின்னா, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய எலும்புகளுக்கு உள்ளே இருக்கு பார்த்தீங்களா மஜ்ஜை, எலும்பு மஜ்ஜைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதில் சேமித்து வைக்குதுங்க.
அப்போது அந்த எலும்பு மஜ்ஜையில் சேமித்து வச்சிருக்கக்கூடிய ஆற்றல்கள் அங்கே இருந்து தான் ரத்தம் உற்பத்தி ஆகுது. அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். எலும்பு மஜ்ஜையில் இருந்து தான் ரத்தம் அணுக்கள் உற்பத்தி ஆகுது. அப்போ ரத்த அணுக்கள் நிறைய உற்பத்தி ஆகணும். ரத்தம் வந்து சரியான ஒரு காம்பினேஷனில் சுத்திகரிக்கப்பட்ட ஒரு சுத்தமான நல்ல ரத்தமாக நம்ம உடலில் இருந்தால் தான் நமக்கு ஆரோக்கியம், இல்லைங்களா? அப்போது அங்கே இருக்கக்கூடிய ஆற்றல், எலும்பு மஜ்ஜையில் இருக்கக்கூடிய ஆற்றல் வந்து மிக சரியான ஆற்றலாக இருந்தால், சரியான விகிதத்தில் இருந்தால் அது நம்முடைய ஆரோக்கியத்தையும் நம்முடைய உடலையும் கட்டுக்கோப்பாக வைத்திருக்கும். இதுதாங்க நம்ம உடல் ஆரோக்கியத்தினுடைய சூட்சமம். இப்போ இவ்வளோ விஷயம் நான் எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் கோவப்படுறோங்க. கோபம் படும்போது நம்முடைய உடல்ல என்னென்ன மாற்றங்கள் ஏற்படுதுங்கிறத நுட்பமாக கவனிச்சு பாருங்க. ஃபஸ்ட்டு நம்முடைய இதய துடிப்பு அதிகமாகுங்க. அதை தொடர்ந்து இரத்த அழுத்தம் அதிகமாகுங்க. நம்முடைய ஆற்றல் வந்து அபரிமிதமாக வெளிப்படும். அபரிமிதமாக வெளிப்படுங்கிறத விட அபரிமிதமாக செலவாகுங்க, வெளியேற்றப்படும். ஒரு அறிவியல் ஆராய்ச்சியில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கோபப்பட்டு அந்த கோபத்தில் நீங்கள் உங்கள் வாய்ஸையெல்லாம் ரைஸ் பண்ணி ஒரு சத்தமாக பேசுகிறீங்க, இல்லை கோபத்தினுடைய தன்மையை வெளிப்படுத்துகிறீங்க ஏதோ ஒரு விதத்தில் அப்படின்னா, நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் கோவப்பட்டு அந்த கோபத்தினை வெளிப்படுத்தும் போது நீங்கள் செலவு பண்ணக்கூடிய ஆற்றலை கனெக்ட் பண்ணும்போது ஒரு பத்து மணி நேரம் கடுமையான வேலைகள், அது தோட்டத்து வேலையாகட்டும், இல்லை ஜிம்மில் ஒர்க் அவுட் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை ஏதாவது கடினமான உடல் உழைப்புனால வெளிப்படுத்தக்கூடிய ஒரு ஆற்றலாக செலவிடக்கூடிய ஒரு ஆற்றலாவோ இது ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு பத்து மணி நேரம் நம்ம கடுமையாக உட உடலை வந்து வருத்தி உழைத்தால் எந்த அளவுக்கு ஆற்றல் வெளிப்படுதோ செலவிடப்படுதோ அந்த அளவுக்கு ஆற்றல் ஒரு ஐந்து நிமிடம் நீங்கள் கோவப்பட்டு அந்த கோபத்தின் மூலமாக, கோபத்தை வெளிப்படுத்துவதன் மூலமாக ஆற்றல் வந்து விரயமாகுதுங்க.
இது தொடர்ந்து இருந்ததுனே இருந்துக்கிட்டே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். வாழ்க்கையில் வீட்டில் பிரச்சனை, ஒய்ஃபுக்கும் உங்களுக்கும் அடிக்கடி சண்டை வருது, கோபம் வருது, பிரச்சனை. கோபத்தில் நீங்கள் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துறது மூலமாக பல மணி நேரங்கள் நீங்கள் உங்கள் கோபத்தை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கீங்க. அப்போ என்ன ஆகுது அப்படின்னாங்க, உங்கள் லிவரில் சேமிக்கப்பட்டிருக்கும் ஆற்றல் எல்லாம் வெளியேறிடுங்க. அப்போ ஒன்ஸ் லிவரில் இருக்கக்கூடிய சேமிப்பு, ஆற்றல் சேமிப்பு அனைத்தும் காலியாயிருச்சுன்னா என்னங்க அடுத்து நடக்கும்? உங்களுடைய அன்றாட தேவைகள் போக உபரிமிதமாக சேமிப்பு இருந்தால் தான், ஆற்றல் சேமிப்பு இருந்தால் தான் அது லிவரில் இருக்கும்னு சொன்னேன். அப்போ லிவரில் இருக்க சேமிப்பும் கரைஞ்சு போச்சு. இருந்தாலும் நீங்கள் மறுபடியும் மறுபடியும் கோவப்படுறீங்க, உங்கள் ஆற்றலை வந்து விரயம் பண்ணுறீங்க, மிகப்பெரிய அளவில் ஆற்றலை வந்து செலவு பண்ணுறீங்க. அப்போ என்ன நடக்குங்க? நீங்கள் சிறு வயதிலிருந்து, இன்னும் சொல்ல போனால் உங்கள் அம்மா கிட்ட நீங்கள் பால் குடிக்கும்போது உங்கள் அம்மாவினுடைய தாய்ப்பாலில் இருந்து கிடைக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் முழுக்கவும் உங்களுடைய எலும்பு மச்சையில் தாங்க ஸ்டோர் ஆகிருக்கும். ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கும்போது அந்த பால் குடிக்கும் பருவத்தில் நம்ம பெருசாக எந்த விதமான உடல் உழைப்போ இல்லை உடல் ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அவசியமோ ஏற்படாது. அப்போது அத்தனை சத்துக்களும் நம்ம லிவரில் ஸ்டோர் பண்ணது போக எக்ஸஸாக இருக்கக்கூடிய சத்துக்கள் எல்லாமே எலும்பு மச்சையில் தாங்க ஸ்டோர் ஆகிருக்கும். அப்போது இந்த எலும்பு மச்சையில் ஸ்டோர் ஆன சக்திகளை சக்திகளை எல்லாம் ஆற்றல்களை எல்லாம் நீங்கள் வந்து கோபத்தினால வெளிப்படுத்தி வெளிப்படுத்தி விரயம் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றிக்கான பாதையில் உங்களை செலுத்தக்கூடிய ஆற்றல் உங்ககிட்ட இல்லாமல் போயிடுங்க, உழைக்கக்கூடிய ஆற்றல் இல்லாமல் போயிடுங்க. அப்போது ஒரு பலவீனமான ஒரு மனநிலை, பலவீனமான உடல்நிலை, இதை வச்சுக்கிட்டு எப்படிங்க வெற்றி அடைய முடியும்? ஸோ வெற்றிக்கான அடிப்படை தேவைகள் என்ன? கடுமையாக உழைக்கக்கூடிய உடல் வலிமையும் மன ஆற்றலும் தேவை. கோவப்படும் போது இந்த ரெண்டு விஷயமே நம்ம கிட்ட இல்லாமல் போயிடுங்க. இதுதாங்க விஷயம். அப்போ இந்த கோபத்தை தவிர்த்து சினத்தை தவிர்க்கணும் அப்படின்னு நீங்க முடிவு செஞ்சு எந்த சந்தர்ப்பத்திலையும் கோவப்படாமல் அந்த சூழ்நிலையை டேக்கிள் பண்ணக்கூடிய, அந்த சூழ்நிலையை சமாளிக்கக்கூடிய திறனை வளர்த்து கொண்ட நபர்கள் அனைவருமே வெற்றியாளர்களாக இன்னைக்கு திகழ்ந்திருக்காங்க. யாரெல்லாம் இந்த உண்மையை உணர்ந்து சினம் தவிர்த்து எந்த சந்தர்ப்பத்திலையும் கோவப்படாமல் நிதானமாக தங்களுடைய வாழ்க்கை முறைகளை, வாழ்க்கை நெறிமுறைகளை அமைச்சுக்கிட்டாங்களோ, அந்த ஒரு மனப்பக்குவத்துக்கு தங்களை தயார் பண்ணி கொண்டார்களோ, அவர்கள் எல்லாம் வாழ்க்கையில் வெற்றி அடைவது மிக மிக எளிதுங்க. இதே மாதிரியான ஒரு அடுத்த ஒரு முக்கியமான வெற்றிக்கான சூத்திரத்தோடு நாம் சந்திப்போமா? நன்றி.